Hi friends, MANDAPAM MEENAVAN. நீங்கள் இப்போ என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, நம்ம கடலுக்கு போயிட்டு கரைக்கு வந்துட்டோம். கரைக்கு வந்துட்டு மங்களூரில் வந்து எப்படி மீனை வந்து சேல் பண்ணுவோன்னு பாருங்கள். அதாவது மீனை எப்படி விற்போம்னு பாருங்கள். இப்படி தான் பாக்ஸில் வந்து மீனை போட்டு கொண்டு வந்துடுவோம். போட்டு வந்து ஒரு கூடையில் தட்டிடுவோம். தட்டினதுக்கப்புறம் நல்லா அலசி கீழே இறக்கி கொடுத்துருவோம். இங்கே வந்து போட்டுக்கு ஒவ்வொரு போட்டுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ரைட்டர் இருப்பாங்க, அதாவது கணக்கு புள்ள இருப்பாங்க. அந்த கணக்கு புள்ள வந்து அந்த மீனை விற்று தருவாங்க. நம்மளோட வேலை என்னென்னா கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு கரையை கொண்டு வர்றது தான். அதை விற்கிறது, மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே அதுக்குன்னு தனித்தனியாக ஆள் இருப்பாங்க, அவங்க பார்த்துக்குருவாங்க. இதுதான் இங்கே உள்ள மங்களூரில் உள்ள சிஸ்டம், பார்த்துக்கிறங்க. இப்படி தான் இறக்குவோம். நம்ம 10 நாளில் பிடிச்சிட்டு வர மீன் எல்லாத்தையும் ஒரே நாளில் காலி பண்ணிடுவோம். ஒரே நாளில் இல்லை, மொத்தமாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் காலி பண்ணிடுவோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க.